சந்தித்த அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தமிழக அரசு ஏன் உச்ச நீதிமன்றத்திலே டாஸ்மாக் வழக்கை வேறு மாநிலங்களுக்கு மாற்ற வேண்டும் என்று கேட்கிறது உங்களுக்கு பயமா என்று கேட்டிருக்கிறார் எங்களுக்கு மடியிலே கனமும் இல்லை வழியிலே பயமும் இல்லை எங்களுடைய கவுண்டவை அவர் ஒழுங்காக படித்து பார்க்கவில்லை எங்களுடைய கோரிக்கையை அவர் பார்க்கவில்லை இன்றைக்கு உயர் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்குகள் அதுபோல மற்ற வழக்குகள் எல்லாம் டாஸ்மாகை பொறுத்தவரைக்கும் இருக்கிற வழக்குகள் உச்ச நீதிமன்றத்தால் விசாரிக்கப்பட வேண்டும் உச்ச நீதிமன்றத்திலே எல்லா வழக்குகளையும் சேர்த்து ஒன்றாக விசாரியுங்கள் என்றுதான் நாங்கள் கேட்டிருக்கிறோமே தவிர வேறு மாநிலத்துக்கு சென்று எங்களுடைய வழக்கை விசாரிக்க வேண்டும் என்று கேட்கவில்லை ஆனால் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக இருந்த புரட்சித்திலே அந்த அம்மாவுடைய அவர்களுடைய வழக்கை அன்றைக்கு வேறு மாநிலத்தில் விசாரிக்க வேண்டும் தமிழ்நாட்டில் விசாரித்தால் சரியாக இருக்காது என்று வேறு மாநிலத்துக்கு மாற்றப்பட்டது ஆனால் நாங்கள் வேறு மாநிலத்துக்கு மாற்ற வேண்டும் என்று அந்த வழக்கை பற்றி கேட்கவே இல்லை நாங்கள் எங்களுடைய கோரிக்கை உச்ச நீதிமன்றம் விசாரிக்க வேண்டும் என்பதுதான் அதை அவர் சரியாக புரிந்து கொள்ளவில்லை புரிதல் இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம் அடுத்ததாக டாஸ்மாகை பற்றி அங்கே இருந்த ரைடு அது வந்து ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தி ஓராம் ஆண்டுக்கான பல்வேறு குற்றச்சாட்டுகளுடைய அடிப்படையிலேயும் அதை தொடர்ந்து சில இதுவரையும் அவர்கள் சொல்லி வந்து எங்களிடத்திலே அன்றைக்கு டாஸ்மாக திடீரென்று ரைடு நடத்தினார்கள் ஆனால் என்ன தொகை எவ்வளவு என்று எதுவுமே அவர்கள் வெளியிடவில்லை என்ன கணக்குகள் கைப்பற்றினோமா எவ்வளவு தொகை அங்கே முறையீடு செய்யப்பட்டது என்பதெல்லாம் சொல்லவில்லை அன்றைக்கு ஒருவர் சொன்னார் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் ஆயிரம் கோடி ரூபாய் என்று சொன்னார் அதைத்தான் அடுத்து ஈடி சொன்னது அதாவது என்ன அண்ணாமலை சொன்னாரோ அதை ஈடி சொன்னது அதற்கு பிறகு டெல்லிக்கு சென்று பார்த்துவிட்டு வந்த பிறகு எடப்பாடி பழனிசாமி அதே ஆயிரம் கோடி என்றார் எனவே இவர்களுக்குள்ளே உள்ள தொடர்பு அதன் மூலமாக தெரியுமே தவிர நிச்சயமாக எங்களுடைய ஆட்சியிலே டாஸ்மாகக்களே எந்த முறைகேடும் இல்லை என்பதை எங்களாலே நீதிமன்றத்திலே நிரூபிக்க முடியும் எந்த தவறுக்கும் எங்களுடைய தலைவர் இடம் கொடுக்கவில்லை முதலமைச்சரோ அரசோ இடம் கொடுக்கவில்லை என்பதை நாங்கள் வழக்கு அவர்கள் தொடர்ந்தால் அந்த வழக்கிலே நிரூபிக்க முடியும் அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்திலே விசாரிக்கப்பட வேண்டும் என்பத கோரிக்கையைத்தான் நாங்கள் அங்கே முன்வைத்தோம் என்பதை தெரிவித்துக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன் அதனால் சட்டமன்றத்தில் வந்து டாஸ்மாக் பற்றி பேசலை எங்களுக்கு அனுமதிக்கலைன்னுலாம் சொல்கிறார் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்கை பற்றி விசாரிக்கக்கூடாது உடனே அவர் சொல்லுகிறார் நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போட்டிருக்கீங்கன்னு நாங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பெட்டிஷன் போடவில்லை கவுண்டரில் சொல்கிறோம் இந்த மாதிரி ஒரே இடத்தில் அந்த உச்ச நீதிமன்றத்தில் எல்லா வழக்குகளையும் விசாரியுங்கள் என்று அந்த அடிப்படையில் தான் இன்றைக்கு நடைபெற்றிருக்கிறது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்மானத்தை ஏனென்று சொன்னால் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னாலே நம்முடைய இந்திய பிரதமர் இலங்கைக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய இலங்கை அதிபரோடு பேச்சுவார்த்தை நடத்தினார் அதிலே அவர்கள் சொல்வது என்னவென்று சொன்னால் இந்தியாவில் நீல பொருளாதாரம் நாட்டின் வளர்ச்சிக்கு கணிசமான பங்கை வகிக்கும் எனவே அந்த நீல பொருளாதாரத்தை முன்னேற்றுவதற்காக இந்த பயணம் உறுதுணையாக இருக்கும் என்றெல்லாம் அங்கே சொல்லிவிட்டு அங்கே போய் நம்முடைய மீனவர்களைப் பற்றி எந்த விதமான பேச்சும் பேசவில்லை கச்சத்தீவை பற்றி பேசவில்லை அதை பற்றி மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அதற்கு அவர் செல்வதற்கு முன்னாலேயே முன்கூட்டியே மீனவர் பிரச்சனையை நீங்கள் பேசி அவர்களுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்று கேட்டார் அந்த தீர்வு காணப்படவில்லை அடுத்ததாக அங்கே இருக்கக்கூடிய இதை பற்றி பார்த்தோமே ஆனால் பெரும்பாலான படகுகள் விடுவிக்கப்பட்டது அல்லது நீதி நம்முடைய மீனவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் நீதிமன்றத்தில் சென்று வழக்கு நடத்தி தண்டனை அனுபவித்து திரும்பி இருக்கிறார்கள் கடந்த ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து நான் பார்த்தோமையானால் ரெண்டாயிரத்து பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு வரை சம்பவங்களாக எடுத்துக்கொண்டால் அவசுக்கு அரசுக்கு தெரிந்த சம்பவங்களாக எடுத்துக்கொண்டோமேனால் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு சம்பவங்கள் அதில் கைது செய்யப்பட்ட மீனவர்களுடைய எண்ணிக்கை மூவாயிரத்து அறுநூற்றி எண்பத்தி நான்கு கைப்பற்றப்பட்ட படகுகளுடைய எண்ணிக்கை அறுநூற்றி பதிமூணு எங்களுக்கு கிடைத்த புள்ளி விவரங்கள் விடுதலை செய்யப்பட்ட மீனவர்களுடைய எண்ணிக்கை மூவாயிரத்து அறுநூற்றி ஒன்று அது வந்து நீதிமன்ற அதாவது மத்திய அரசு பேசி ஒன்றிய அரசு பேசி விடுதலை செய்தது பத்து சதவீதம் கூட இருக்காது ஓராண்டு ஆறு மாதம் ஒன்றரை ஆண்டு காலம் என்று தண்டனையை அனுபவித்து கடுங்காவல் தண்டனையை அனுபவித்து தான் அந்த மீனவர்கள் திரும்பி இருக்கிறார்கள் இப்பொழுது எண்பத்தி மூன்று மீனவர்கள் சிறை இலங்கை சிறையில் இருக்கிறார்கள் அதிலே பதினோரு பேரை விடுதலை செய்ய இருப்பதாக சொன்னார்களே தவிர தமிழக அரசு தொடர்ந்து இன்றைக்கு இருபத்தி ஏழாம் தேதி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள் கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம் மீட்பு படுகளை அனுப்புவதற்கு தயாராக இருக்கிறோம் என்று சொல்லியும் இன்னும் எந்தவிதமான பதிலும் கிடைக்கவில்லை எனவே அவர்களும் இன்றைக்கு சிறையில் இருந்து தான் வெளியே வருகிறார்கள் எனவே மீ தமிழ்நாட்டு மீனவர்கள் மீது ஒன்றிய அரசு தேர்தல் அதாவது ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலுக்கு முன்னாலே நாங்கள் அவர்கள் நலனை அக்கறை எடுத்துக்கொள்வோம் ஒருவர் கூட கைது செய்யப்பட மாட்டார் என்று சொன்னார்கள் இன்றைக்கு பல்லாயிரக்கணக்கான மீனவர்கள் கைதுக்கு அவர்கள் காரணமாக இருந்திருக்கிறார்கள் அவர்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக எங்களுடைய முதலமைச்சர் தமிழக அரசினுடைய நிதியிலே இருந்து ஏறக்குறைய ஐநூற்றி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய் அளவுக்கு இன்றைக்கு மீனவர்களுடைய நலன் காப்பதற்கான திட்டங்கள் அவர்களுடைய மீன்பிடி தொழில் சிரிப்பதற்கான திட்டங்கள் ஆளுகடங்களிலே சென்று மீன்பிடிப்பதற்கான வழிவகைகளை இன்றைக்கு சட்டமன்றத்தில் அறிவித்திருக்கிறார் லட்சக்கணக்கான மதிப்புள்ள படகுகளை நாம் கேட்டுக்கொண்டு அவர்கள் தரவில்லை எனவேதான் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அங்கே ராமேஸ்வரத்திலிருந்து வந்து மீண்டு வந்த மீனவர்களுக்கெல்லாம் ஐந்து லட்சம் ரூபாய் யார் யாருடைய படங்கள்லாம் அது அங்கே பறிமுதல் செய்யப்பட்டதோ அதற்கெல்லாம் நிதி உதவியை தந்திருக்கிற இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு ஒரே ஆளுகளுங்க சார் அமிலாக்கத்துறை என்பது அதாவது பாரதிய ஜனதாவினுடைய ஒரு கூட்டணி கட்சி நம்முடைய அதிமுகவை போல அது போல சந்திரபாபு நாயுடு கட்சியை போல நிதிஷ்குமார் கட்சியைப் போல இடியை நாங்கள் அவருடைய ஒரு கூட்டணியாகத்தான் பார்க்கிறோமே தவிர வேறல்ல அது இன்றைக்கு முத்திரை குத்த அரசியல் முத்திரை குத்தப்படாத கூட்டணி கட்சி பார்க்காம நீங்க மாதிரி வெளிநடப்பு பண்ணிட்டு அப்படின்னா உச்ச நீதிமன்றத்தில் உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கில் உச்ச நீதிமன்றத்தில் கொண்டு வந்து விசாரிப்பதற்கு பதிலாக ஈடி மொத்தமாக இந்த வழக்கை விசாரிக்கவே கூடாதுன்றதுல பெட்டிஷன் இங்கே நாங்கள் போட்டுருக்கோம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஈடி அந்த வழக்கை இது தொடர்ந்து அவர் எங்களுக்கு துன்புறுத்தல் அச்சுதல் கொடுக்க கூடாது அதுக்காக இடி மேலையும் இங்கே வழக்கு போட்டிருக்கின்றோம் அடுத்து ஒரு விசாரணை என்று வருகிற பொழுது உச்ச நீதிமன்றம் என்றால் இறுதி தீர்ப்பாக முடிந்துவிடும் எனவே தான் உச்ச நீதிமன்றத்தில் விசாரிக்கட்டும் என்று ஏன் இந்த பிரச்சனையை வளவழ்த்து கொண்டே செல்ல வேண்டும் எங்கள்கிட்ட பயம் கிடையாது எனவே உச்ச அந்த வழக்கை முடிப்போம் என்பதுதான் எங்களுடைய முதலமைச்சருடைய திட்டவட்டமான முடிவு விசாரிக்கும் பொழுதுன்றது அதாவது முதல்ல ஒரு வந்து சொல்றாங்க திடீர்னு நேற்றுக்கு கூட ஒரு வழக்கறிஞர் உயர் நீதிமன்றத்தில் ஒரு மனு போட்டிருக்கார் இந்த வழக்கை விசாரிக்கிற நீதிபதியினுடைய சகோதரர் இங்கே இருக்கக்கூடிய ஒரு வழக்கை நடத்துகின்றவருடைய வழக்கறிஞர் இப்படியெல்லாம் பிரச்சனைகளை கிளப்பிக்கொண்டே இருப்பார்கள் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை கிளப்பி அந்த வழக்கை இழுத்தடைப்பதை விட உச்ச நீதிமன்றத்தில் ஒரே வழியாக வழக்கை முடித்து விடலாம் என்பதுதான் எங்களுடைய எண்ணம் சென்னை உயர்நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய விசாரித்த இல்லை சென்னை நீதிமன்றத்துடைய நீதிபதிகள் நியாயத்துக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டவர்கள் இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்கள் நல்லவர்கள் அவர்கள் தீர்ப்பின் மீது எங்களுக்கு எந்த விதமான சந்தேகமும் அவர்கள் நடவடிக்கைகளை அரசுக்கு எந்த விதமான சந்தேகமும் கிடையாது அவர்களுக்கு எந்த கெட்ட பேரும் வந்து விடக்கூடாது அதே நேரத்தில் இந்த மாதிரி போறாங்க ஒருத்தர் உடனே உடனே போறாரு அந்த நீதிபதியுடைய சகோதரர் இவருக்கு இருக்கார் இப்படி அவர்கள் மீது குற்றச்சாட்டுகளை சுமத்துகிறார்கள் எனவே அப்படிப்பட்ட பழிச்சொல் எல்லாம் யாருக்கும் வர வேண்டாம் நிம்மதியாக இந்த வழக்கை முடிப்போம் உச்ச நீதிமன்றத்தில் முடிப்போம் என்பதான் எங்களுடைய முடிப்பது நீதிபதி இந்த வழக்கிலிருந்து சொல்லுவாங்க நாங்க முந்தலங்க நாங்க வந்து முதல்ல ஒரு நீதிபதி அமர்வு விசாரித்து ஸ்டே கொடுத்துச்சு அடுத்த நீதிபதி அமர்வு வந்துச்சு இப்போ இருந்தாலும் இந்த பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் நாங்கள் வடக்கு உச்சநீதிமன்றத்தில் விசாரிக்க வேண்டும் என்று கேட்கிறோம் அந்த எஃப்ஐஆர்லாம் ரெண்டாயிரத்தி பதினாறு இருபத்தொன்னு எஃப்ஐஆர் சார் எத்தனை எஃப்ஆர் சார் அது எத்தனை எஃப்ஆர் என்பது நீங்க ஈடியை தான் கேட்கணும் அவங்கள கேட்டுக்கிறோம் சார் இந்த ஊழல் முறட்டையிடையே வந்து எந்த காலகட்டத்தினுடைய சேர்ந்ததாக பார்க்குறீங்க அதை முக்காவதுன்ட்டு இருந்தால் வந்து விசாரிக்கிறது என்ன பிரச்சனை அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது அதுக்காக தான் நாங்கள் உச்சநீதிமன்றத்தில் ஒரேடியாக திருவிழானமோ அவங்க தவறு யார் தவறு செய்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும் அதுல கிடையாது அந்த ஜூரி உச்சநீதிமன்றத்துக்கு எல்லா ஜூரி இருக்கு எங்க உச்சநீதிமன்றம் இந்தியா முழுவதும் உள்ள எந்த வழக்கையும் விசாரிக்கின்ற அதிகாரம் உச்ச நீதிமன்றத்துக்கு உண்டு அந்த ஜூரி சிக்ஷன் அங்கே கேள்வியே கிடையாது சார் கடந்த காலங்களில் டாஸ்மாக்ல முறைகேடு நடந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னு நீங்க கருதுறீங்களா அதாவது இன்றைக்கு வழக்கு அவங்க வந்து ஈடி ரயில் நடத்துற போது சொல்றக்கூடிய ஒன்று தான் நாங்கள் வந்து நடந்திருந்தால் அதை விசாரிக்கட்டும் அதை பற்றி எங்களுக்கு கவலையே கிடையாது